Agri Info நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் கடலை சாகுபடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் கடலை சாகுபடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீடியோவில் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து எடுத்த வீடியோ வந்து நம்ம பதிவு செஞ்சுருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு மட்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பேன். இப்போ இன்னைக்கு டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடலை வந்து ஜூன் ஆறாம் தேதி நான் க பருப்பு ஊன ஆரம்பித்தோம். அடுத்து இன்னும் ஒரு பத்து நாளையில நம்ம வந்து கடலை வந்து அறுவடை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஓரளவுக்கு நல்லா விளைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் வீடியோவை பார்க்கும்போது தெரியும், கடலை வந்து பார்த்தீங்கன்னா பிடி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீசன் காலம் தவறி நம்ம வந்து இந்த கடலை சாகுபடி செஞ்சதுனால வந்து அதில் வந்து அந்த அளவுக்கு வந்து பிடி இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கடலை ச கடலையோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அந்த வீடியோவில் பார்த்ததுலேருந்து நம்ம கணக்கு பண்ணும்போது தொண்ணூறு நாளைக்கு மேலே ஆகுது. தொண்ணூறு டு நூறு நாளைக்குள்ளே நம்ம வந்து கடலையை வந்து சாகுபடி செஞ்சு ஒரு இது முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஜூன் ஆறாம் தேதி பருப்பு ஊன ஆரம்பித்தோம். இன்னைக்கு ஆகஸ்ட் முப்பது. இன்னும் ஒரு பத்து நாளையில நம்ம வந்து இதை வந்து கடலையை பிடுங்க ஆரம்பிச்சிடலாம். இது வரைக்கும் செலவுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வந்துருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் ரூபா மருந்து செலவு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வேற ஒன்றும் இல்லை. இந்த பதிமூணாயிரம் ரூபாய்க்கான மகசூல் இருக்குமாங்கிறது நம்ம பிடுங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும். இதில் நான் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு வந்து ரொம்ப நெருக்கமாக ஊனியாச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கடலை வந்து சின்ன சின்னதாக ஊச்சி ஊச்சியாக வந்து பெருசாக வந்து வளர்ந்துருச்சு. அதனால கடலை பிடிச்சிருக்கிறது பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இதே இப்போ நம்ம கலக்க ஊனியிருந்தோம்னா கொஞ்சம் நல்லாவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இருந்தாலும் நமக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கடலை வந்து நல்லா விளைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு பத்து நாளையில் வந்து அறுவடை செஞ்சிடலாம். இப்போ இந்த கடலையோட மொத்த சாகுபடி காலம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூறு டு நூறு நாளைக்குள்ளே இருக்குது. இதுக்கு நம்ம மருந்து உரம் வச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலை ஊன்னுலேருந்து இது வரைக்கும் ஒரு ரெண்டு தடவை காம்ப்ளெக்ஸ் வச்சோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு நாலு தடவை வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அடிச்சாச்சு. காரணம் வந்து அந்த இலை வந்து சுருங்கி இருந்துச்சுன்னு நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால ஒரு ரெண்டு மூணு நாலு தடவை மருந்து அடிக்க வேண்டியிருந்துச்சு. அது என்னென்னா சீசன் தவறி நம்ம கடலை ஊன்றது தான். அந்த சீசனை வந்து கரெக்டாக நீங்கள் ஊன்னேன்னா போதும். எக்ஸ்ட்ரா நம்ம இதில் வந்து கடலை ஊனணும்னு நினைக்கும் போது நமக்கு சரியான ஒரு மகசூல் கிடைக்குமாங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். அதனால் பார்த்துக்கோங்க. நீங்களும் வந்து கடலை சாகுபடி செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த சீசனில் கரெக்டாக சாகுபடி பண்ணி அதோட முடிச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம வந்து அதில் ஒரு நல்ல லாபத்தை எடுக்க முடியும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. இதை கடலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடுங்கியாச்சு, அது நல்லா விளைஞ்சிருச்சு. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிடி வந்து ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. நான் ஒரு மூணு நாலு கடலை பிடுங்கி பார்த்தேன், எல்லாமே வந்து பிடி கம்மியாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து நெருக்கமாக இருக்கிறதுனால நம்ம கடைசியில் தான் நமக்கு எவ்வளோ இது இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.